என் அன்பான உறவுகளே, உங்கள் எல்லாருக்கும் என்னோடய வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் மாதிரி உங்களை பேசி கவர போகிறேன். இன்றைக்கி நான் ஒரு அருமையான கதையோடு வந்திருக்கேன். அதை நீங்கள் கேட்டு எனக்கு ஆதரவு வைப்பீங்கன்னு பெருமிதம் படுறேன். ஓகேவா? நம்ம கதைக்குள்ளே போகலாமா? வாங்க. அரசியலை பற்றி நமக்கு என்ன தெரியும்? ஒன்றுமே தெரியாது. எனக்கா அரசியலா போதா பீஜியமே.
அதில் நான் சக்கரவர்த்தியடா.
என் அன்பு மக்களே, உங்களோட சந்தோஷத்தை யாராலையும் மாற்ற முடியாது. முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு எது சரின்னு போகிறதோ அவங்களுக்கு போதும் உங்கள் ஓட்டை. இதுதான் நான் கேட்டுக்கிறேன். வரட்டுமா? இல்லை, இனிமேல் தான் ஆரம்பிக்க போகிறேன். என் நண்பர் தமிழ் மக்களே, நான் உங்களுக்காக பேச வந்திருக்கேன். அது தலைப்பு தான் அரசியல், அரசியல், அரசியல். ஏதோ என்னோடய வாய்ஸ் வரலன்னு நீங்கள் தப்பாக எடுத்துக்க வேணாம். ஏதோ என்ன முடிஞ்ச அளவுக்கு நான் உங்கள் கருத்தை சொல்லிட்டு நான் கிளம்பிடுறேன். அந்த அரசியலில் நல்லது எது கெட்டது எதுன்னு உங்களுக்கு தான் தெரியும். நம்ம தமிழ் மக்களே, இருக்கிற அரசியலை குறை சொல்லாமல் வர அரசியலை நம்ம வர வைப்போம். அதுதான் நம்ம தமிழனோட பண்பாடு. நம்ம என்றைக்குமே மற்றவங்க மாதிரி குறை சொல்லி அரசியலை தவிர்க்க வேணாம். இருக்கிற அரசியலும் சிறப்பாக தான் நடந்தது, வரப்போகிற அரசியலும் கண்டிப்பாக சிறப்பாக தான் அமையும். இது நான் உங்களோட எம்ஜிஆர் ஆகிய இந்த குரல் உங்களுக்காக என்றைக்குமே ஒழிச்சிட்டு இருக்கோம். என்ன மக்களே, நான் சொல்கிறது சரிதானே? என் அன்பா தமிழ் மக்களே, உங்களுக்காக இன்னும் பல அரசியல் தகவல் நான் வச்சுருக்கேன். அதை நாம் எப்பயுமே பகிர்ந்துப்போம். உங்களுக்காக நான் கண்டிப்பாக சொல்லுவேன். என் அன்பா தமிழ் மக்களே, உங்களுக்கு இன்னும் பல கருத்துக்கள் எடுத்து வந்திருக்கேன். இது வரைக்கும் அரசியலில் என்ன செஞ்சாங்கன்றது முக்கியம் இல்லை, இதுக்கு மேலே நம்ம அரசியலுக்காக என்ன செய்ய போகிறோன்றது தான் முக்கியம். இது வரைக்கும் அரசியல்வாதிங்க நமக்கு என்ன செஞ்சாங்கன்ற நல்லதை மட்டும் நினச்சிங்கன்னா இருக்கிற வாழ்க்கை சந்தோஷமாக போகும். இல்லைன்னா நீங்கள் கொடுத்த இன்கம் டேக்ஸும் நீங்கள் கொடுத்த வருமான வரியும் இதை மட்டுமே நினச்சிங்கன்னா உங்கள் வாழ்க்கை பொசுன்னு தான் போகும். ஏன் சொல்கிறேன்னா, நம்மளை உழைச்சி நம்ம மாற ஓட தேய வச்சு நம்ம இருந்து டேக்ஸை வாங்கி இந்த அரசியல் நடத்துகிறாங்க. இது தப்பா? தப்பு இல்லை. ஏன்னா இதெல்லாம் நம்மளோட சென்னையும் சரி நம்மளோட தமிழ்நாடும் சரி சிறப்பாக இருக்குது. சென்னையில் மெட்ரோ வசதி இருக்குன்னா அது காரணம் என்ன? நம்மளோட வரி பணம் தான். லேடிஸ்க்கு இலவசமான டிக்கெட்னா அது காரணம் என்ன?
நம்ம வரி பணம் தான். இதை நம்ம வரி பணம் தான் பல பேருக்கு உதவி செய்யுது. ஒருத்தர்னால இந்த நாட்டை காப்பாற்ற முடியாது. ஆனால் நம்ம எல்லாருமே சேர்ந்தா, நம்ம வரி பணம் சேர்ந்தா எல்லாரையும் வாழ வைக்கலாம். அதை தான் இந்த ஒரு அரசியல்வாதி பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க நம்ம தப்பு சொல்லாமல் அவங்களும் வாழட்டும், நம்ம தமிழ்நாட்டையும் வாழ வைக்கட்டும். இது தமிழ்நாட்டுக்கு மட்டும் சொல்ல, இந்த இந்தியாவுக்கே சொல்கிறேன். அதனால் இவன் எதை வகுத்திருக்கானோ அது நடக்கட்டும், அது சிறப்பாக நடக்கும். அதை தடுக்க ஒருவனால முடியாது. இது ஏன் நான் சொல்ல வரேன்னா, அவன் கொடுக்கணும்னு நினைக்கிறத எவனால் தடுக்க முடியாது. அவன் தடுக்கணும்னு நினைக்கிறத மக்களை எவனால் கொடுக்க முடியாதா? அதுதான் தமிழ் மக்களே, நான் உங்களுக்காக தான் பரிஞ்சு பேச வந்திருக்கேன். என் தமிழ் மக்களே, என்னையும் தப்பாக நினைக்காதீங்க. ஏன்னா தப்பாக நினைக்கிற அளவுக்கு நான் உங்களுக்கு கெடுதல் பண்ண மாட்டேன்னு உங்களுக்கே தெரியும். தமிழ் மக்களே, நான் இந்த உலகத்தை விட்டு மறைஞ்சு போனாலும் என்னோட குரல் உங்களுக்காக ஒலித்து கொண்டே இருக்கும். புரியுங்களா? இந்த உயிர் உங்களுக்காக, என் உடல் இந்த தமிழ்நாட்டு மண்ணுக்காக. ஆமாம், என் உயிர் உறவுகளே, நம்ம அடுத்த டாபிக் போவோம். வரட்டுமா? ஆ ஆ.
என் அன்பு மக்களுக்கு என்னுடைய வணக்கம். யாரா அவன் லேடிஸ் பக்கத்தில் தூக்கி அடிச்சு விடுவோம் பார்த்துக்க, இப்படி வா. என் அன்பு தமிழ் மக்களுக்கு என்னுடைய வணக்கம். டேய், ஜாதி ஜாதின்லாம் இங்கே பேசாத, அப்படி போ. என் அன்பு மக்களே, நான் உங்களுக்காக குரல் கொடுப்பேன், உங்களுக்காக மட்டும்தான். இதுக்கு முன்னாடி பேசின நம்ம தலைவர் எம்ஜிஆர் இருக்காரு, அவர் அற்புதமான மனுஷன். அவர் அற்புதமான விஷயத்தெல்லாம் பேசினார், நான் கேட்டேன். அது மட்டுமா, இதுக்கு முன்னாடி பேசினவங்க எல்லாருமே கரெக்டாக தான் பேசியிருக்காங்க. என் அன்பு மக்களே, இது வரைக்கும் நடந்த அரசியல்லாம் தப்பு தப்பு நம்ம உளறிட்டு நம்ம மனசுக்கு.
என்னடா இன்னைக்குன்னு பார்த்து இப்படி ரோல் ஆகுது?
என்னோட அன்பு மக்களே, இது வரைக்கும் நடந்த எல்லா அரசியலும் தப்பு தப்பாக நம்ம பேசுறதை விட இதுக்கு மேலே வரப்போகிற அரசியலை நம்ம சந்தோஷமாக கொண்டாடுறது தான் நமக்கு நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். அது உங்களுக்கும் சரின்னு பட்டுச்சுன்னா போடுங்க உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஓட்டை. அதை விட்டுட்டு இதுக்கு முன்னாடி நடந்த அரசியலை வச்சு பேசி உங்கள் மனசை நீங்கள் கெடுத்துக்காதீங்க, மற்றவங்க மனசையும் கெடுக்க விட்டுறாதீங்க. சந்தோஷமாக வாழ்வோம். போட போகிறது ஒரு ஓட்டு, இதில் எதுக்கு இவன் இதை செய்யல, அவன் அதை செய்யல, அவ்வளவுதான் மக்களே. அதை மாற்ற முடியாது. மாற்ற முடியாத விஷயத்த நம்ம எதுக்கு பேசிக்கிட்டு வரட்டுமா? இன்னும் முடியல. இதுக்கு மேலதான் மக்களே நான் உங்ககிட்டயே பேச வர. அத்த ஜாதி ஜாதின்றியாடா, ஜாதியாடா உன்னை பெத்துச்சு? உங்க அம்மாடா, உங்க ஆத்தாடா, உங்க ஆத்தாக்கும் ஆத்தாடா.
Emotional damage.
மக்களே நான் சூடாயிட்டேன், அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
தீரன் சில நொடிகள் உறைந்து போனார்.
நான் இப்போ உங்களுக்கு என்ன சொல்ல வரேன்னா,
என்ன இது விஜயகாந்த் குரல் போய் சிம்பு குரல் வருது. சை.
மக்களே நான் உங்களுக்கு என்ன சொல்ல வரேன்னா, இது வரைக்கும் நடந்த அரசியல்லாம் விட்டுருங்க. இதுக்கு மேல வரப்போற அரசியலை சிந்திச்சு ஓட்டு போடுங்க. இதுதான் என்னோட கருத்து. என்னோட அரசியல்ல சிஎம்முக்கு தான் எனக்கு வாய்ப்புகள் நீங்க கொடுக்கணும்னு நினைச்சீங்க. ஆனா அதை பெறறதுக்கு நான் இல்லை. இருந்தாலும் என் சாயத்தை நீங்க யாருக்கிட்ட பாக்குறீங்களோ அவங்களுக்கு நீங்க ஓட்டு போடலாம். நான் என்னைக்குமே என் மக்களுக்காக தான் வாழ்ந்திருக்கேன். அதே போல உங்களுக்காக வாழ்றவங்களுக்கு நீங்க ஓட்டை போடுங்க. ஆனா அரசியல் மட்டும் வேணான்னு புறக்கணிக்காதீங்க. காரணம் என்னன்னா, இப்போ வரைக்கும் நம்ம அரசியல் அமைப்பு தான் நம்மளை வழி நடத்துது. அதனால் அதை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வேணுன்றவங்களுக்கு, உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு, யாருக்கு வேணா ஓட்டை போடுங்க. அவ்வளோதான் மக்களே. உங்ககிட்ட நான் சொல்ல வேணும்னு நினைக்கிறது இது மட்டும்தான்.
இப்பதான் கொசு கடிக்கணுமா?
Yeah, boy.
அப்புறம் பார்த்தீங்கன்னா மக்களே, காசை வாங்கிட்டு ஓட்டு போடுங்க, காசை வாங்காம ஓட்டு போடுங்க, அது உங்க விருப்பம். ஆனா உங்களோட மதிப்பை தெரிஞ்சு நீங்க எதா இருந்தாலும் பண்ணுங்க. நீங்க வெறும் 1000 ரூபாய்க்கு தான் வேலைக்கு போவீங்களா, இல்லை 10,000 ரூபாய்க்கு தான் வேலைக்கு போவீங்களா, இல்லை மனசாட்சிக்கு வேலைக்கு போவீங்களா? ஆனா 1000த்தை வாங்கிட்டு அவன் கோடியை அடிக்கிறான்னு புலம்புனா அது வேஸ்ட்டு மக்களே.
Okay.
நான் உங்களுக்கு சொல்றது அது மட்டும்தான்.
Okay.
நீங்க 10,000 வாங்கிட்டு அவன் 10 கோடி 10,000 கோடி அடிக்கிறான்னா அதுவும் வேஸ்ட்டு மக்களே.
Okay.
நான் சொல்றது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். புரிஞ்சுதுன்னா சந்தோஷம். நீங்க மனசாட்சிப்படி போடுங்க. அவன் தப்பு நீங்க மனசாட்சிப்படி போடுங்க மக்களே. அவன் தப்பு பண்ற தப்பு பண்ணல, அதை பத்தி நம்மளுக்கு என்ன பிரச்சனை?
Okay.
அவன் சொல்றான் மக்களே, அரசியல்வாதி அதை முடிக்கிறான், அவ்வளவுதான் மக்களே. உங்களுக்கு எது பிரியமோ அவங்களுக்கு ஓட்டு போடுங்க மக்களே. இது என்ன வயிறு ஏதோ தடுக்குது. டேய் லேடிஸ் பக்கத்துல நிக்காதடா, போடா, தூக்கி அடிச்சு விடுவோம் பாத்துக்க. மக்களே, உங்களுக்காக நான் வந்து பேசுறேன், எனக்காக நீங்க வந்து பேசுனீங்க, நமக்காக ஒருத்தன் வருவான் மக்களே.
Huh?
எது உளருன்னு நினைக்காதீங்க, கண்டிப்பா ரோல் ஆயிடுச்சு. அடுத்த டைலாக்கு போவோம்.
அடுத்த டைலாக் போவோம் மக்களே. வளரிட்டோம்னா நம்ம அப்படியே நிற்கக்கூடாது மக்களே. மக்களே, நான் உங்களுக்காக பல விஷயத்த சொல்ல வந்திருக்கேன். ஆனால் என்னால் பேச முடிஞ்சது இந்த சில வார்த்தைகள் தான். அதுக்காக என்னை மன்னிச்சிடுங்க. டைலாக் ஞாபகம் வரும்போது கண்டிப்பாக உங்களுக்காக சொல்கிறேன்.
ஓகே.
ஆனால் நான் டைலாக்கை பேசல மக்களே, மனசார பேசுகிறேன். முடிஞ்ச அளவுக்கு மனசாட்சி படி ஓட்டு போடுங்க. நல்லது கெட்டதெல்லாம் அவங்ககிட்ட விட்டுடுங்க. உங்களுக்கு எப்பயுமே நல்லதுதான் நடக்கும், நம்பிக்கையோட நடங்க. இவ்வளவுதான் மக்களே. தலைவர் ஸ்டைல்ல சொல்லணும்னா ஆண்டவர் சொல்றான், இந்த அருணாச்சலம் முடிக்கிறான். வச்சா இது எப்படி இருக்கு? Thank you, thank you, thank you, thank you, thank you, thank you. கண்ணா, நான் அரசியலில் வரலினாலும் என்னோட அரசியல் பங்களிப்பு எல்லாருக்குமே இருக்கும். எனக்கு பிடிச்ச மாதிரி வாழ்ந்துட்டேன் வாழ்க்கைய. ஆனால் இன்னைக்கு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழ போகிறேன். காரணம் என்னென்னா, நீங்களும் நானும் வேற இல்லை கண்ணா, நம்ம ரெண்டு பேரும் ஒன்று தான். இன்னொரு விஷயம் உங்ககிட்ட சொல்லணும்னு நினைக்கிறேன். ஆண்டவர் சொல்கிறா, அருணாச்சலம் முடிக்கிறா. கண்ணா, நான் உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேன். வாழ்க்கையில் கஷ்டங்கள் வந்துட்டு தான் போவோம், ஆனால் அது நிரந்தரமாக இருக்காது. இந்த அரசியல் அப்படிதான். 5 வருஷத்துக்கு ஒருக்க வரும், அப்புறம் போகும். வரது போகிறதும் அவங்க கையில் இல்லை, ஆஹா உங்கள் கையில். ஆஹா, உங்கள் விரல்ல இல்லை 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 இல்லை, உங்கள் நகத்தில். அதை வேணான்னு நினச்சி பிச்சு போடுறதும், வேணும்னு நினச்சி வச்சு அழகு பார்க்குறதும் உங்கள் கையில் இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் கரெக்டாக இருங்க மனசாட்சி படி. உங்கள் எல்லாருக்கும் கரெக்டாக நல்லதே நடக்கும். அவன் வந்திருக்கான், அவன் ஆயிரக்கணக்கில் கோடி கணக்கில் அடிக்கிறான்னா அது அவன் தலையெழுத்து. கண்ணா, 10,000 ரூபா வச்சுக்கிட்டு பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு நிம்மதியாக இருக்கவே யாராலையும் முடியல. இதில் 10 கோடி அவன் வச்சுக்கிட்டு நிம்மதி இழந்துட்டு எப்படி கண்ணா வாழ்வா? சிந்திச்சு பாருங்க. அதிகமாக காசு இருக்கவங்ககிட்ட அதிகமான நிம்மதியே இருக்காது. புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதுக்காக காசே வேணான்னு சொல்ல மாட்டேன். தேவையானதை தேவைப்படும் போது அவன் கொடுப்பா. தேவை அதிகமாகும் போது தான் அது ஆபத்தாக முடியும். இல்லைன்னா நிம்மதி மட்டும்தான் கண்ணா நம்மளுக்கு நிரந்தரம். <laughs> ரஜினி வாய்ஸ் வரலன்னு நினச்சிங்கன்னா அதை பற்றி நான் கவலைப்பட மாட்டேன். நான் சொல்ல வந்தது மெசேஜ் மட்டும்தான். <laughs> சொல்லிட்டேன், போய்கிட்டே இருப்பேன். வச்சா.
கண்ணா, ஒரு டைலாக் சொல்லிட்டு போறேன். இந்த கன்னத்திலே மரலை வச்சுக்கிட்டு மீசையை முறுக்கிட்டு லொங்கியை கட்டிக்கிட்டே கபாலி அப்படின்னு சொன்ன உடனே தலையை கீழே குஞ்சிய சொல்லுங்க சும்மா அப்படி வந்து நிப்பானே, அந்த மாதிரி கபாலி நினச்சியாடா? கபாலிடா வாட்டா. டாக்கு டாக்கு டக்கு டா டாக்கு டக்கு டக்கு டா டாக்கு டக்கு டக்கு டா.
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.